ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
அஷ்டவக்ர முனிவர் தனக்கு பணிவிடை செஞ்ச பொண்ணை பார்த்து, பொண்ணே ராத்திரி ஆச்சு, இனி நானும் தூங்கணும், அதனால நீ வேற ஒரு படுக்கையில படுத்து தூங்குன்னு சொன்னார். அந்த பொண்ணும் சரின்னு சொல்லிட்டு வேற ஒரு படுக்கையில போய் படுத்தாங்க. கொஞ்ச நேரம் ஆகியும் அவங்களுக்கு தூக்கம் வரல. குளிருதுன்னு பொய்யா ஒரு காரணம் சொல்லி அஷ்டவக்ரர் படுக்கையில வந்து படுத்துட்டு அவரை தழுவுனாங்க. முனிவரோ மரம் மாதிரியும் கல்லு மாதிரியும் சலனமே இல்லாம இருந்தார். அதுக்கு அந்த பொண்ணு, சொர்க்கலோக சுகத்தையெல்லாம் தருவேன், உங்க தவம் குறையாது, என் வீட்டையும் செல்வ வளத்தையும் பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கே சொந்தமாகும். இங்க இருக்க மரங்கள்ல இருக்கிற அமிர்தமயமான பழங்களை சாப்பிடலாம், இங்க இருக்க குளங்கள்லையும் தடாகங்கள்லையும் விளையாடலாம், நானும் என் தோழிகளும் செய்யற வீணா கானத்தையெல்லாம் கேட்டு காலத்தை கழிக்கலாம், நானே வழிய வர்றதுனால இதுல பாவம் ஒன்றும் இல்லைன்னு ஆசை வார்த்தைகளை கொட்டினாங்க. ஆனா அஷ்டவக்ர முனிவர், சுந்தரியே, அடுத்தவங்க மனைவிய நான் கையாலையும் தொடமாட்டேன், நான் கல்யாணம் பண்ணிக்கிற விருப்பத்தோட இருக்கேன், குழந்தை வேண்டி மட்டுமே பெண்களோட கூடணும்னு அற நூல்கள் சொல்லுது, அதனால நான் கல்யாணம் பண்ணிட்டு நல்ல பிள்ளைகளை பெற்று உயர் பதவியை அடைய போறேன், இது சத்தியம், அதனால உன் ஆசையை விட்டுடுன்னு சொன்னார். ஆனா அந்த பொண்ணும் ஆசை வயப்பட்ட பொண்ணுங்க வாயு, வருணன், அக்னி இந்த மூணு பேரும் சேர்ந்து வந்து சொன்னாலும் பதிவிரதா தர்மத்தை காக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. அஷ்டவக்ரர் அவங்கள தன் ஞான கண்களால பார்த்தார். அவங்க ஒரு வயசானவங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டார். அப்படின்னா அவங்க இந்த வீட்டுக்கு தலைவியாவும் ஒரு சாபத்தால இந்த உருவத்தை அடைஞ்சதாவும் இருக்கணும்னு நினைச்சார். அப்படி இருந்தா அந்த சாபம் எதனால வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சார். அதையும் அவர் ஞான திருஷ்டியால தெரிஞ்சுக்க முற்பட்டப்போ விடியிற நேரம் நெருங்குச்சு. அந்த பொண்ணு அவரை பார்த்து, முனிவரே, சந்தியா காலம் வந்துருச்சு, அனுஷ்டானத்துக்கு எழுந்திருக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கு அந்த முனிவர், எனக்கு குளிக்க தண்ணி வேணும்னு சொன்னார். உடனே அந்த பொண்ணு சீக்கிரமா போய் வஸ்திரமும் எண்ணெயும் கொண்டு வந்தாங்க. அவர் அனுமதியோட அவர் உடம்புக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்டாங்க. அவரை குளியலறைக்கு கூட்டிட்டு போய் உட்கார்ந்து குளிக்கிறதுக்காக அங்க போட்டிருந்த ரத்னமயமான பீடத்துல அவரை உட்கார வச்சு குளிப்பாட்டினாங்க. அப்புறம் சந்தியாவந்தனம் எல்லாம் முடிஞ்சதும் முனிவரை சமையல் அறைக்கு கூட்டிட்டு போனாங்க. அமிர்தமயமான அறுசுவை உணவை பரிமாறினாங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு அப்புறம் சூடா சாப்பிட்டதால அசதியில முனிவர் பஞ்சு மெத்தையில படுத்தார். நிலா வெளிச்சம் நிறைஞ்சிருந்த அன்னைக்கு ராத்திரி பொழுது அவருக்கு எப்படி போச்சுன்னே தெரியாம கழிஞ்சு போச்சு. அடுத்த நாள் விடிகாலையில கண்ணு முழிச்சவர் இரவு நேரம் போனதே தெரியாத ஆச்சரியத்துல அந்த பொண்ணை பார்த்து நான் என்ன செய்யணும்னு கேட்டார். அவங்க அவருக்கு சாப்பிட்றதுக்கும் குடிக்கிறதுக்கும் ஆகாரம் கொடுத்தாங்க. முனிவர் சாப்பிட்டார். அனுஷ்டானங்கள் முதலானதை செஞ்சு முடிச்சார். பகல் பொழுது கழிஞ்சது.
படுத்து தூங்கலாம்னு அந்த பொண்ணு சொன்னாங்க. அவர் படுத்தப்போ அவர் படுக்கைக்கு பக்கத்துல அவங்க படுக்கையையும் வச்சாங்க. அதை பார்த்த முனிவர், சுந்தரியே, நான் என் மனசால மற்ற பொண்ணுங்களை ஒரு காலம் நினைக்கிறதில்ல, அதனால நீ வேற இடத்துல படுத்துக்கோன்னு சொல்லி அவங்கள அங்க இருந்து போக சொன்னார். அதுக்கு அவங்க, என்ன யாருன்னு நினைக்க வேண்டாம், அப்படி நினைச்சீங்கன்னா என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க, நான் இவ்வளவு வேண்டி கேட்டோம் நீங்க என்ன ஆதரிக்கலைன்னா தான் உங்களுக்கு தோஷம் ஏற்படும்னு சொன்னாங்க. அதுக்கு அஷ்டவக்ரர், பெண்ணே, நான் நீ சொல்றதை கேட்டு அதுக்கு உடன்பட்டேன்னா எனக்கு தான் பாவம் வந்து சேரும். நான் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க விரும்புகிறேன், அதுக்காகத்தான் இங்கே வந்தேன். இங்கேயோ நீ உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்ற. நான் கல்யாணம் பண்ணிக்க விரும்புகிற பொண்ணோட அப்பா என்னை அனுப்புனதால தான் நான் இங்கே வந்தேன், அதனால உன் விருப்பம் நிறைவேறாதுன்னு சொன்னார். அவங்க அவ்வளவு அழகா இருந்தோம், ஆடை ஆபரணங்களுக்கு குறைவில்லாம இருந்தோம், ஏன் இப்படி இருக்காங்கங்கிற காரணத்தை யோசிச்சுட்டே இருந்தார். சனத்குமாரர் சொன்ன இந்த கதையை கேட்ட வியாச மகர்ஷி, மாதவரே, அஷ்டவக்ர முனிவர் கடும் தவசி, சாபம் கொடுக்கிற சக்தி உள்ளவர், அவர் ஏன் சாபம் கொடுக்காம இருந்தார்னு கேட்டார். அதுக்கு சனத்குமாரர் தொடர்ந்து சொல்ல ஆரம்பிச்சார். ரொம்ப நேரம் யோசிச்ச அஷ்டவக்ர முனிவர் அந்த பொண்ணை பார்த்து, பெண்ணே, உன்னை பார்த்தா வயசானவங்க மாதிரி இருக்கு, உண்மை என்னன்னு சொல்லுன்னு சொன்னார். அதுக்கு அவங்க, ஓ ஜிதேந்திரியா, இந்த பூமியோ ஆகாயமோ அறிய நான் உண்மையை சொல்றேன். உங்க பிரம்மச்சரிய உண்மையை சோதிக்கிறதுக்காக தான் நான் இப்படி செஞ்சேன். எங்க சிங்கார சேஷ்டைகள் காதல் குறும்புகளையெல்லாம் பார்த்தோம் உங்க மனசு சலனப்படலை. உங்க புலனடக்கத்தை பார்த்து இந்திராதி தேவர்கள் நீங்க விரும்புற உலகங்களுக்கு போகவும் வரவும் சுதந்திரத்தையும் ஆற்றலையும் கொடுக்க சித்தமா இருக்காங்க. நீங்க கல்யாணம் பண்ணிக்க விரும்பின பொண்ணோட அப்பாவான வதான்யர் நீங்க பெண்களை பத்தி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக வடதிசையில இருக்க பெண்களான எங்க கிட்ட உங்களை அனுப்பி வச்சார். எங்களால சலனப்படுத்த முடியாத உங்க மன வலிமையை பார்த்து சந்தோஷப்படுறோம். நீங்க திரும்பி போய் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு நல்ல பிள்ளைகளை பெத்துக்க போறீங்க. நீங்க உண்மையை சொல்ல சொன்னதால இந்த ரகசியங்களை நான் உங்களுக்கு சொன்னேன். இன்னும் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா கேட்கலாம்னு சொன்னாங்க. அஷ்டவக்ரர் அவங்கள கும்பிட்டு, நான் உங்களை கேட்க வேண்டியது இன்னும் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட விடைபெற்று தன் சொந்த நாட்டுக்கு திரும்பினார். பயணக்களைப்பு நீங்க இளைப்பாறிட்டு உற்றார் உறவினர்களையெல்லாம் கும்பிட்டு வதான்ய முனிவர்கிட்ட போனார். நான் சொன்ன இடத்துக்கு போயிட்டு வந்தியான்னு வதான்ய முனிவர் கேட்டார். அதுக்கு அஷ்டவக்ரர், வதான்யரே, நீங்க சொன்ன மாதிரி கந்தமாதனம் தாண்டி அங்க நந்தவனத்துல இருக்கிற பொண்ணை பார்த்து பேசிட்டு அவங்க கிட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் உங்ககிட்ட திரும்பி வந்திருக்கேன்னு சொன்னார். வதானியர் சந்தோஷப்பட்டு, ஓ புலனடக்கம் நிறைஞ்ச சத்தியவானே, நல்ல லக்னத்துல என் பொண்ணை கல்யாணம் செஞ்சு சந்தோஷமா இருன்னு சொன்னார். அழகான அவர் பொண்ணை அஷ்டவக்ரர் கல்யாணம் செஞ்சுட்டு சந்தோஷமா இருந்தார். அதனால வியாசமுனிவரே, எல்லா பெண்களும் பதிவிரதையா இருக்கிறது இல்லை. ஆனா அப்படி இருக்க ஒரு பதிவிரதையோட பேரை நினைச்ச உடனே எல்லா பாவங்களும் போகும்.
அஷ்டவக்ரர் மாதிரி ஆண்களை பார்க்கறதும் அவ்வளவு சுலபம் இல்லை. அதனால இந்த மகாத்மியத்தை படித்தாலும் கேட்டாலும் எல்லா பாவங்களும் போய் பெண்களாக இருந்தால் பதிவிரதைகளாகவும் ஆண்களாக இருந்தால் புலனடக்கம் நிறைஞ்சவங்களாகவும் வாழ்வாங்க.